அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் எங்கள் குழுவினரோடு மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தா கடம்பா கதிர்வதி வேளா. என்னடா பெரியவா தொடரில் நாள்தோறும் ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர சொல்லுவார், இல்லாட்டி தென்னாடுடைய பெரியவா போற்றி எந்நாட்டவருக்கும் பெரியவா போற்றி சொல்லுவார். திடீர்னு முருகனை வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தா கடம்பா கதிர்வதி வேளான்னு சொல்கிறேனேன்னு பார்க்குறீங்களா? முருக பக்தர்களோடு பெரியவா நடத்திய உரையாடலை இன்றைக்கு பதிவு செய்ய போகிறேன். ஆன்மீக அன்பர்களே, நம்முடைய நாடு மட்டுமல்ல உலகம் முழுக்க ஆன்மீகம் பரப்பியதில் சைவ பெருமக்கள், இந்த செங்குந்த முதலியார்கள், நகரத்தார்களுடைய பங்கெல்லாம் சைவ சமயத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரிய தொண்டாற்றினார்கள். அவர்கள் முருக வழிபாடு என்று வேல் வைத்து பூஜை செய்ததுதான் இன்றைக்கும் இலங்கை மாநகரத்தில் திருக்கோயிலாக உருவாக்கப்பட்டு கம்பளை, நாவல் நகர், நாவல்பட்டி இங்கெல்லாம், ஜிந்துப்பட்டி இங்கெல்லாம் நடக்குது, உங்களுக்கு தெரியும். நிறைய வேல் வழிபாடு செய்தவர்களில் குறிப்பிடத்தகுந்தவர்கள் நம்முடைய நகரத்தார் பெருமக்கள். அவர்களைப் போல ஒரு திருக்கோயில் கட்டுவது, பராமரிப்பது, பாத யாத்திரை செல்வது, அன்னம் பாலிப்பது, அறிவுசார் கல்விசாலை அமைப்பதில் அவர்களுக்கு நிகர் அவர்களே. இது ஒரு கொசுறு செய்தி. அப்படி நம்ம திருத்தணியை சேர்ந்த சில முருக பக்தர்கள், திருத்தணியை சேர்ந்த சில முருக பக்தர்கள், இன்னைக்கு தானே நம்ம சொல்கிறோம் கிரிவலம் அப்படின்லாம். மலைப்பாதையை சுற்றி வருவதற்கு ஒரு மன்றம் மாதிரி தொடங்கி பச்சை நிற உடையை உடுத்தி ஒவ்வொரு கிருத்திகையும் போதும் அப்படி சுற்றி வந்து முருகனுக்கு பெரிய விரதமெல்லாம் இருந்து பூஜை புனஸ்காரம் அபிஷேகம்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க ஒரு பக்தர்கள், டிவோட்டி டீம். உங்களுக்கு தெரியும், சபரிமலைக்கு மண்டல கால விரதம் இருந்தோம், அப்புறம் மகர ஜோதிக்கு விரதம் இருந்தாங்க, அப்புறம் ஏப்ரல் மாதங்களில் வரக்கூடிய விஷுக்கணிக்கு இருந்தாங்க. இப்போ ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல்ல ஐந்து தேதி திறந்துருக்கிறதுனால அவங்கவுங்க வசதிப்படுற நேரத்தில் மாலை போட்டு விரதம் இருந்து மண்டல விரதம், அதான் ஒரு மண்டல விரதம் இருந்து போகிறோம். முருகன் கோவில் உங்களுக்கு தெரியும், பழனியில் தைப்பூசத்துக்கு போவாங்க, மாசி மகத்துக்கு போவாங்க, பங்குனி உத்திரத்துக்கு போவாங்க. அதுவும் இந்த புதுக்கோட்டை, காரைக்குடி, கீழைச்சிவல்பட்டி, அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், ஆலங்குடி, அந்த பக்கம் சிவகங்கை, ராமநாதபுரம் வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மாலை போட்டு பாத யாத்திரையாகவே பழனிக்கு சிலட்டூர், சிலட்டூரில் முருக பக்தர்கள் அறந்தாங்கிக்கு பக்கத்தில் tamilnadu டில் சிலட்டூர்னு இருக்குது. அந்த முரட்டு முருக பக்தர்கள் மாதிரி சிவகங்கை சீமையில் பெரிய பாத யாத்திரை கூட இருக்குது. அவங்க மாதிரிலாம் முடியவே முடியாது. சென்னையில், தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் இன்றைக்கும் நகரத்தார்கள் வேல் பூஜை பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்ப்பதற்கு கோடிக்கண் வேணும். இருக்கட்டும்.
இப்போ அந்த திருத்தணியை சேர்ந்தவர்கள் முருகனுக்கு எல்லாம் பூஜையெல்லாம் முடித்து பிரசாதம்லாம் பண்ணி பெரியவர்கிட்ட போய் இந்த செய்தியை சொல்லி அவருடைய ஆசையை வாங்கணும்னு சில பக்தர்கள், இல்லை இல்லை பெரியவருடைய பித்தர்கள் அப்படியே போனவங்க நெடுஞ்சாங்கடையாக கொடுத்து வணங்கி பிரசாதத்தெல்லாம் ஈச்சத்தட்டில் வச்சுட்டு, நம்ம என்ன நினைக்கிறோம், kanchi மடத்தில் இருந்த காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் ஏதோ உபநயம் செய்து பூணல் போட்டவர்கள் மட்டும்தான் நேசிச்சாங்கன்னு இல்லை, கிறிஸ்டினு, முஸ்லீமு, இந்து மக்கள்கிட்ட எல்லா அமைப்பினரும் அவரை நேசித்த ஒரு பெரிய வலிமையான மகான். இந்த முருக பக்தர்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களான்னாங்களாம். இல்லை அப்படின்னாராம். எல்லாரும் போய் சாப்பிட்டுட்டு வாங்கன்னாராம். முதல்ல பெரியவா சொன்னது எல்லாரும் போய் சாப்பிட்டு வாங்கன்னார். எல்லாம் சாப்பிட்டெல்லாம் வந்திருக்காங்க. மத்தியானம் ஒரு மணி, கொஞ்சம் சித்த உட்காருங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் பிரசாதம் கொண்டு வர சொல்லி, முருகனுக்கு தொண்டு செய்யுங்க, ரொம்ப சிறப்பு, நீங்கள்லாம் ரொம்ப அழகாகிடுவீங்க அப்படின்னாராம். எல்லாருமே ஒன்றும் புரியலையா. முருகனுக்கு தொண்டு செய்யுங்க, நீங்கள்லாம் ரொம்ப அழகாகிடுவீங்கன்னாராம். ரொம்ப தேக ஆரோக்கியமாக இருக்கும், செல்வம் கிடைக்கும், உங்களுக்கு ஞானம் கிடைக்கும், உங்களுக்கு நோய் நொடி வராதுன்னு சொன்னால் பரவாயில்ல, அழகாயிடுவீங்கன்னொன்னே ஒன்றும் புரியலையா. என்ன பார்க்குறீங்க? முருகுன்னாலே அழகு தான், முருகுன்னாலே அழகு தான். அந்த அழகு ஸ்வரூபத்துக்கு தான் நீங்கள் உங்களை அர்ப்பணித்து செய்கிறீங்க, நன்னா இருப்பேர் அப்படின்னு சொல்லிட்டு முருகனை பற்றி சில சுவையான சம்பவம் சொல்கிறேன். அவருக்கு என்ன தெரியுமா பேர்? வைதாரையும் வாழ வைப்பான். ஏன் ஏன் இப்போ நீங்கள் ஒரு முருக பக்தர், நீங்கள் ஒரு முருக பக்தர், நீங்கள் இவர்கிட்ட அன்பு செலுத்தினா இவர் உங்களுக்கு அன்பு செலுத்துவார், நீங்கள் இவர்கிட்ட அன்பு செலுத்தினீங்கன்னா இவர் உங்களுக்கு அன்பு செலுத்துவார். நீங்கள் ஒரு பேனா கொடுத்தா அவர் பதிலுக்கு இன்னொரு நாள் பேப்பர் கொடுப்பாரு. நீங்கள் இன்றைக்கி காஃபி வாங்கி கொடுத்தா அவர் டிஃபன் வாங்கி கொடுப்பாரு. ஆனால் உங்களுக்குள்ளேயே அண்டை வந்து ஒருத்தர் ஒருத்தர் திட்டினீங்கன்னா கூட தெருவில் போகும்போது நம்ம ஹோட்டலில் உட்காந்துருக்கும் போது, டே நேற்றுக்கு நம்மளை திட்டினானே அவனை கூப்பிடு, அவனுக்கு ரெண்டு இட்லி வாங்கி கொடு, தோசை வாங்கி கொடு, நம்ம சாப்பிட்றதுல அவனுக்கு கொஞ்சம் பங்கு கொடு, நமக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியில் அவனுக்கு கொஞ்சம் ஷேர் கொடு அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்கல்ல. ஆனால் சொல்லுவாங்க. யார்? முருக பக்தர்கள். எல்லாருக்கும் விக்கிச்சு போயிட்டாங்களாம். அன்பு செலுத்தினா அன்பு செலுத்துவோம், நம்ம மேலே திட்டினா அவங்களுக்கு எப்படி செய்வோம்? அதுக்கு பேர் தான் முருகனுக்கு வைதாரையும் வாழ வைப்பான். பெரியவா இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொன்னாராம். இப்போ சிரிக்கிறவனுக்கு சிரிக்கிறது முக்கியம் இல்லை, கல்லை தூக்கி நம்ம மேலே எரிஞ்சவனுக்கும் கை நிறைய ஒரு பூச்செண்டு கொடுத்தா எவ்வளவு மகிழ்ச்சியோ அந்த மாதிரி முருக பக்தர்கள் இருப்பாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? முருகனை பார்த்த வள்ளி இருக்கால்ல, உங்களுக்கு தெரியும். இன்றைக்கும் தமிழகத்துலேருந்து தூத்துக்குடி போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இல்லை நாகர்கோவில் பார்க்கும்போது வள்ளியூர்னு ஒன்று இருக்குது. வள்ளியூர்னு அங்கே வள்ளிக்கிழங்கு விளையிற இடம். அங்கே தான் வள்ளி தோன்றியதாக ஒரு ஐதீகம் உண்டு. வள்ளிமலை முருகன் உண்டு. அந்த வள்ளி முருகனை காடா போடா வாடா மூடா அப்படின்லாம் திட்டினா. எப்படி காடா போடா வாடா மூடான்னு திட்டினா. ஆனால் முருகன் என்ன பண்ணார்? அன்போடு அணைச்சு தனக்கு பக்கத்தில் நிற்க வச்சு தன்னை யாரெல்லாம் கும்பிடுவாங்களோ வள்ளியையும் கும்பிட வச்சார்ல, வைதாரையும் வாழ வச்சுட்டாரு. சூரபத்ம முருகனை அழிக்கணும்னு நினைச்சான். உண்மை, இதை நான் சொல்லலை, கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்கிறாரு, முருகன் பிறந்திருக்கான், உன்னையும் அழிக்க போறான்னு போய் சூரன்ட்ட சொன்னாங்களாம். கடைப்பல் முளைக்காத பாலகனவன் கார்ச்சிலம்பு, அப்படின்னா ஆண்களுக்கு தண்டை, கார்ச்சிலம்பு அணியாதவன் நடை பயில்பவன்னு கிண்டல் பண்ணானா. ஆனால் முருகன் என்ன பண்ணானா, தான் தாயிட்டேந்து வாங்கிய சக்தியிடம் வாங்கிய வேளால அவனை உடம்ப ரெண்டா கிழிச்சு சேவலாகவும் மயிலாகவும் மாத்திட்டானா. ஒன்றை கொடியாக்கிட்டாராம், இன்னொன்று வாகனமாக்கிட்டாராம். முருகனை வணங்குறவங்கெல்லாம் சேவல் கொடியும் வணங்குவாங்க, மயில் வாகனத்தையும் வணங்குவாங்க, வைதாரையும் வாழ வைப்பான். அதுதான் முருக பக்தர்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்திப்பீங்க. முருகனுக்கு தெய்வ சிகாமணின்னு பேர் உண்டு, யாருக்காவது தெரியுமா அப்படின்னாராம். எல்லாரும் விக்கிச்சு பார்த்தாங்களாம். சிகைன்னா தலை, தலைக்கு மேலே இருக்கக்கூடியவனான்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. முருகனுக்கு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அரோகரா கோஷம், குஞ்சிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம், அரோகரா வெற்றிவேல் முருகனுக்குங்கிறீங்கல்ல. அப்போ குன்றுக்குடிய கடவுள் யாரு? முருகன். அப்போ முருகன் எங்கே நிற்கிறான்? குன்றுக்கு மேலே நிற்கிறான். அப்போ அவன் பாதத்துக்கு கீழே எது நிற்கிது? மலை, குன்று. இப்போ ஒவ்வொரு சாமியும் எதுலேருந்து செய்கிறாங்க? மழையிலேருந்து, குன்றுலேருந்து. அதை செதுக்கி தானே செய்கிறாங்க. மற்ற சாமிக்கெல்லாம் சாமி முருகப்பெருமான். அதுதான் தெய்வ சிகாமணின்னு பேர். ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய சாமி இல்லை. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்ப, அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்ப அப்படின்னாராம். ஒருத்தனுமே புரியலையாம். முருகப்பெருமான் பிரம்மா ஓம்ங்கிற பிரணவ மந்திரம் தெரியாத போது தலையில கொட்டி சிறை வச்ச போது முதல்ல நந்தி தேவர் வந்து விடுவிக்க சொன்னார், முடியாதுன்னாரு. பிறகு சிவபெருமானே வந்து கேட்டபோது உனக்கு தெரிஞ்சா சொல்லுன்னாராம். ஆ அப்படின்னாராம். உனக்கு தெரியுமான்னு அப்பா கேட்டாராம். நான் சொல்கிறேன், ஆனால் இப்போ நான் ஆசிரியர், நீ மாணவன், கை கட்டி வாய் பொத்தி கேளுன்னாராம். அப்புறம் அவர் காது குளிர சொன்னாராம். அதனால்தான் சுவாமி மலையில் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன். இப்படி முருகனுடைய பல விஷயங்களை சொல்லி முருக பக்தர்களால் இந்த ஊரில் நிறைய தர்மமும் சைவமும் பெருமையும் நடக்கட்டும், நல்லது செய்யுங்கோ அப்படின்னாராம். இப்படி ராம பக்தர்கள் போனால் ராமாயணம், சிவபக்தர்கள் போனால் சிவாயனம் என்கின்ற பெரிய புராணம், நம்முடைய முருக பக்தர்கள் போனால் முருகன் பெருமை என்று ஒரு மடை திறந்த வெள்ளம் போல, ஒரு நயாகரா நீர்வீழ்ச்சியை போல, ஒரு குற்றால அருவி போல அறிவு ஞானம் கொட்டி தீர்த்த ஒரு ஜகத்குரு பெரியவாதான். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.